ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். முக்கியமாக இன்றைக்கி நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசியுடைய சிறப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஏகாதசி. ஏகாதசினாலே விசேஷமானது. அதில் வைகுண்ட ஏகாதசின்றது இன்னும் ரொம்ப விசேஷமானது. ஏகாதசினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சாஸ்திரங்களில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு? ஏகாதசினா பதினோராவது நாள். ஏகாதசினா பதினோராவது நாள். அதாவது அமாவாசையிலேருந்து பதினோராவது நாளையும் பௌர்ணமியிலேருந்து பதினோராவது நாளையும் குறிக்கும் ஏகாதசி. ஒரு மாதத்திற்கு ரெண்டு ஏகாதசி இருக்குது. வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. இதில் மார்கழி மாதம் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசி ஆழ்வார்கள்னாலையும் ஆச்சாரியர்கள்னாலையும் பக்தர்னாலையும் போற்றி வணங்கப்படக்கூடிய ஏகாதசி. ஏகாதசி தேவியே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய திருமேனியிலிருந்து அவதரித்தவங்க. அதுலேயும் இந்த வைகுண்ட ஏகாதசி மிகச்சிறந்த பக்தர்களால் வழிபடப்பட்டது. முக்கியமாக திருமங்கை ஆழ்வார், நாதமுனிகள் போன்ற சிறந்த பக்தர்கள் பகவானுடைய நாமத்தையும் பகவானுடைய பெருமைகளையும் பாடி பகவானை வணங்கிய, பகவானை மகிழ்ச்சிப்படுத்திய மிகச்சிறந்த திருநாள் இந்த வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசியில் மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, நம்முடைய இதயத்துல நம்முடைய மனசுல பகவானை எப்பயுமே நினைத்து வழிபடணும். பகவத்கீதையில பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு அப்படின்னு சொல்றார். என்னை நினை, எனது பக்தனாகு, எனது வழிபாட்டில் ஈடுபடு, எனக்கு உன்னுடைய வந்தனங்களை சமர்ப்பி. உன்னுடைய மனதை பகவானுடைய சிந்தனையில செலுத்துறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திருப்பாவையில ஆண்டாள் தேவி பாடுறாங்க, வாயினால் பாடி மனிதனால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவன நின்றனவாம் தீயினுள் தூசாகும் செப்பலோர் எம்பாவாய். நல்லா பகவானுடைய நாமத்தை வந்து நம்ம வாயினால பாடணும். நல்லா பகவான் நாமத்தை வாயினால பாடி மனதினால சிந்திக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா பகவான் நாமத்தை பாடி பகவானுடைய பெருமைகள்லாம் பேசி மனசுல சிந்திக்கணும். அப்படி சிந்திக்கும் போது போய பிழையும் புகுதனும் நின்றனவாம், எல்லா பாவம் விளைவுகளிலும் நமக்கு வர வேண்டிய எல்லா பாவங்களும் அழிந்து போகுது. அது மட்டும் கிடையாது, இன்னும் வரக்கூடிய விளை தருணத்தில் இருக்கக்கூடிய பாவங்களும் பாவ விளைவுகளும் நமக்கு அழிஞ்சு போயிரும் பகவானுடைய சிந்தனை மனதில் இருந்தா. ஸோ இந்த மனதில் பகவானுடைய சிந்தனையை கொண்டு வருவதற்காக தான் இந்த ஏகாதசியெல்லாம் மிக விசேஷமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாதத்திற்கும் இரண்டு ஏகாதசி வருகிறது. வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. ஸோ ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் உண்டு. இப்போ நிர்ஜல ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, புத்திரத ஏகாதசி, பீம ஏகாதசி, அந்த மாதிரி நிறைய ஏகாதசிகள். ஒவ்வொரு இருபத்தி நான்கு ஏகாதசிகளுக்கும் ஒரு சிறப்பு பெயர்கள் உண்டு.
அதில் வைகுந்த ஏகாதசியோட விசேஷம் வந்து என்ன, இந்த வைகுந்த ஏகாதசி அன்னைக்கு ஒருத்தர் பகவானுடைய திருவருளை பெற முடியும். பகவானுடைய வைகுண்ட தாமத்தை, பரந்தாமத்தை, பகவானுடைய கோலோக பிருந்தாவனத்தை அடையக்கூடிய மிகச்சிறந்த வாய்ப்பு இந்த வைகுந்த ஏகாதசியில இருக்கு. வைகுந்தம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வைகுந்தம், குந்தம்னா கவலை, வைகுந்தம் அப்படின்னா கவலைகள் இல்லாத இடம். கவலைகள் இல்லாத இடம் தான் வைகுந்தம். அதாவது பகவான இருப்பிடம் கவலைகளே இல்லாத இடம். இந்த பௌதிக உலகத்துக்கு என்ன பேர் அப்படின்னா துக்காலயம். பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றார், துக்காலயம் அசாஸ்வதம். இந்த பௌதிக நில உலகன்றது எப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய இந்த பௌதிக உலகம்ன்றது எப்பயுமே கவலைகளும் துன்பங்களும் நிறைந்த இடம். ஆனால் பகவானுடைய இருப்பிடம், நித்தியமான இருப்பிடம், பகவானுடைய ஆன்மீக லோகம் வைகுண்ட லோகம் எப்பயுமே எந்த விதமான கவலைகள் இல்லாது நிரந்தரமான நித்தியமான சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் பகவானுடைய தரிசனத்தையும் கொடுக்கக்கூடியது. அதனால வைகுண்டம்ன்றது கவலைகள் இல்லாத இடம் அப்படின்னு. ஸோ ஒருத்தர் இந்த வைகுண்ட ஏகாதசியை பின்பற்றினா கவலைகள் இல்லாத அந்த பகவானுடைய இருப்பிடத்தை, பரந்தாமத்தை நம்ம அடையலாம். அதுதான் வைகுண்ட ஏகாதசியுடைய மிக முக்கியமான சிறப்பு. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசியை எப்படி நம்ம கடைபிடிக்கிறது? வைகுண்ட ஏகாதசி நம்ம கடைபிடிக்கிறதுக்கு ரொம்ப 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 எளிமையான முறை வந்து என்னென்னா, மூன்று முறைகள் இருக்குது. பொதுவாகவே ஏகாதசிக்கு இந்த மூன்று முறைகளை கடைபிடிக்கலாம். முதல் முறை என்ன அப்படின்னு சொன்னால், ஏகாதசியை முழுவதுமாக முழுவதுமாக நம்ம விரதம் கடைபிடிப்பது. அந்த காலங்களில் ஏகாதசி அன்னைக்கு முழுவதுமாக எதுவுமே சாப்பிடாம, தண்ணி கூட குடிக்காம நிர்ஜலமாக பின்பற்றுவது. இது எல்லாருக்கும் சாத்தியப்படுமான்னு தெரியல. யாரெல்லாம் உடல் பலம் உள்ளவர்கள், யாருக்கெல்லாம் வந்து ஒத்துக்கொள்கிறதோ அவங்க முழுமையான ஏகாதசியை பின்பற்றலாம். இரண்டாவது முறை வந்து என்ன அப்படின்னா, ஜலம் மட்டும் நம்ம தண்ணி மட்டும் கொடுத்துட்டு தண்ணி மட்டும் குடிச்சு நம்ம ஏகாதசி விரதம் இருக்கிறது. ஸோ இது ஏகாதசியில் இரண்டாவது முறை. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு, தாகத்துக்கு தண்ணி குடிச்சு நம்ம உடம்பை மெயின்டைன் பண்ணிட்டு அதிகபட்சமான நேரங்கள் நம்ம பகவானுடைய திருநாமத்தை சொல்லணும், பக்தியில பகவானை நினைக்கணும். அதுதான் முக்கியமான. மூன்றாவது முறை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதாவது தண்ணி குடித்தா மட்டும் போதாது, கொஞ்சம் நம்ம வந்து உடம்புக்கு சில உணவுகள் வேணும்னு நினைக்கிறவங்க மூன்றாவது முறையான தானியங்கள் இல்லாத உணவு நம்ம எடுத்துக்கொள்ளணும். பொதுவாக ஏகாதசினாலே தானியங்கள் முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தானிய உணவு ஏகாதசி அன்னைக்கு எந்த வகையிலையும் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதனால நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. ஏகாதசி அன்னைக்கு தானிய உணவுகள் எதுவுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அரிசி, பருப்பு, பயறு வகைகள், தானியங்கள், பீன்ஸு, நவதானியங்கள் செய்யப்பட்ட உணவுகள், பருப்பு வகைகள், பயறு வகைகள், கடுங்குழந்த பருப்பு தாளிசு கொடுப்பது உட்பட எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா வழக்கமான உணவுகள் எதுவுமே நம்ம எடுக்கக்கூடாது. அப்போ ஏகாதசிக்கு என்ன உணவுகள் சாப்பிட்றது? அப்போ ஏகாதசி எப்படி நம்ம கடைபிடிக்கிறது? ஏகாதசினா கஷ்டமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். கிடையாது. ஏகாதசி கடைபிடிக்கிறது ரொம்ப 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 சுலபமானது. அப்போ என்ன சாப்பிடலாம் ஏகாதசி அன்னைக்கு? ஸோ இந்த மூன்றாவது முறையில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூன்றாவது முறையின்படி நம்ம வந்து ஏகாதசி விரதத்தை எல்லாருமே பின்பற்றலாம்.
பசும்பால், பழங்கள், மரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, நாட்டு சர்க்கரை, வேர்க்கடலை, காய்கறிகள். காய்கறிகளில் வந்து பீன்ஸும் மொச்சை சேர்க்கக்கூடாது, பயிறு வகைகள் சேர்க்கக்கூடாது, அது தானியத்தில் சேர்ந்து. தானியம் வகைகள் இல்லாத காய்கறிகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்ளணும்? எல்லாமே பகவானுக்கு நிவேதனம் பண்ணி பிரசாதமாக நைவேத்தியம் செய்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது மூன்றாவது முறை. ஆக மூன்று முறையில எந்த ஒரு முறையை கடைபிடித்தாலும் ஏகாதசியுடைய பலனை நம்ம அடையலாம். ஆனால் எல்லா பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி நல்ல சிறப்பான முறையில நீங்க கடைபிடிங்க. இந்த மூன்று வகைகளை, அதாவது ஏகாதசி முழுமையாக கடைபிடிக்கிறதோ, அல்லது தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஏகாதசியோ, அல்லது மூன்றாவது ஏகாதசியான பழங்கள் அதுபோக வந்து தானியம் இல்லாத உணவுகள் எடுத்துக்கொள்வதற்கு நீங்க முயற்சி செய்யுங்க. ஸோ இந்த மூன்று வகைகள் ஏதாவது ஒரு வகையில நம்ம ஏகாதசி விரதத்தை நல்லா பின்பற்றினோம் என்றால் இந்த ஏகாதசி உங்களுக்கு மிகச்சிறந்த பகவானுடைய இருப்பிடத்தை, நித்தியமான லோகத்தை அளிக்கக்கூடியது. நம்மளோட வாழ்க்கையில நல்ல பகவானுடைய சிந்தனையை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பின்பற்றுவதற்கும் இந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதுபோக இந்த வைகுண்ட ஏகாதசியை வந்து எப்படி விரதத்தை முடிக்கிறது அதுவும் ஒன்று இருக்கு. எப்படி துவங்கணும், எப்படி முடிக்கணும், ரெண்டுமே முக்கியமானது. எப்படி துவங்கணும் வைகுண்ட ஏகாதசினா, வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய நாள். இப்போ உதாரணத்துக்கு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஜனவரி பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி. இப்போ நாம வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய நாள் வியாழக்கிழமை இரவு உணவு வந்து சீக்கிரமாகவே நம்ம சாப்பிடணும். அதாவது சூரியாசனம் ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே வந்து நம்ம வந்து நம்ம வழக்கமான உணவு, தானிய உணவெல்லாம் நம்ம சாப்பிட்டு முடிக்கிறத முடிச்சிடணும். அதன் பிறகு இரவு வந்து ரொம்ப பசியாக இருந்தால் பால், பழங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இரவுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி அதிகாலையில் மிக முக்கியமாக எந்திரிக்கணும். வைகுண்ட ஏகாதசியில் அதிகாலை எந்திரிக்கணும். மார்கழி மாதம்னாலே வை அதிகாலையில் எந்திரிக்கணும். அதில் வைகுண்ட ஏகாதசி சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக அதிகாலையில் எந்திரிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்திற்கு முன்பாக எழுந்து நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தயாராகி விட வேண்டும். ஆக ஒரு நாலரை மணி நம்ம வந்து நாலரை ஐந்து மணிக்குள்ளே நம்ம வந்து ரெடி ஆயிடணும். தயாராகி நம்ம வீட்டில் சின்ன ஒரு பூஜை, கிருஷ்ணருக்கு அருமையான ஒரு பூஜை பண்ணலாம். இல்லை பக்கத்தில் உங்களுக்கு டெம்பிள் கோயில் இருந்துச்சுன்னா, இஸ்கான் டெம்பிள் இருந்துச்சுன்னா, அல்லது நல்ல கிருஷ்ணர் கோயில் இருந்தால் நீங்கள் அங்கே போய் நல்லா மங்கள ஆரத்தி முதல் பூஜையில் வந்து கலந்துக்கலாம். வாய்ப்பில்லாத பக்தர்கள் வீட்டில் நீங்கள் கிருஷ்ணர் படம் வச்சு ஒரு சின்ன பூஜை, ஒரு பத்தி, ஒரு விளக்கு, ஒரு சூடம் அல்லது ஒரு நெய் விளக்கு நம்ம வந்து காமிக்கலாம். சின்ன மலர்கள், துளசி அல்லது தாமரை அல்லது மல்லிகைப்பூ வந்து கிருஷ்ணருக்கு ஏகாதசி அன்னைக்கு ஆஃபர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாமரைப்பூ, துளசி அல்லது மல்லிகைப்பூ பகவானுக்கு நீங்கள் வந்து அர்ப்பணம் பண்ணலாம். ஒரு சின்ன மாலை கட்டி போடலாம். அதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். அன்று அதிகாலையில் நம்ம பகவானை வணங்கி நம்ம இந்த ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நம்ம வந்து துவக்கலாம். அன்று அதிகாலை முதல் நம்ம வந்து நல்ல பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி, முக்கியமாக அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபம் வந்து தினசரி நம்ம வந்து சொல்லக்கூடிய சொல்லணும். அது போக இந்த வைகுண்ட ஏகாதசியில் அதிகபட்சமாக சொல்லணும்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்வதற்கான ஜெபமாலை வந்து இருக்குது. அந்த நூற்றி எட்டு மணி மாலை வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அண்ட் அதிகாலை எவ்வளவு சுற்றுக்கள் நீங்கள் சொல்ல முடியுமோ அவ்வளோ சுற்றுக்கள் சொல்லலாம். அதாவது ஒரு நூற்றி எட்டு முறை சொல்வதற்கு ஏழு அல்லது எட்டு நிமிடங்கள் ஆகும். பொதுவாக பக்தர்கள் வந்து தினசரி பதினாறு நூற்றி எட்டுக்கள் ஜெபம் பண்ண சொல்லி ஸ்ரீல பிரபுபாதா சொல்லியிருக்கிறார், இஸ்கானுடைய ஸ்தாபக ஆச்சாரியர். அதனால் எல்லா பக்தரும் பதினாறு நூற்றி எட்டுக்கள் ஜெபம் பண்ணுறது வழக்கம் தினசரியே. ஆனால் ஏகாதசியில் இருபத்தஞ்சு சுற்றுக்கள் நம்ம குறைந்தபட்சம் சொல்கிறது வழக்கம். அதுபோக இந்த வைகுந்த ஏகாதசியில் இன்னும் அதிகபட்சமாக நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜெபம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆக பதினாறு சுற்றுக்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு காலையில் ஐந்து மணிலேருந்து ஏழு மணி இரண்டு மணி நேரங்கள் ஆகலாம். அதோட அதிகமாக ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டரை மணி நேரங்கள் ஆகலாம். உங்களுடைய நேர அவகாசத்தை பொறுத்து எந்த அளவுக்கு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை அதிகமாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு ஜெபம் பண்ணுங்கள். இதுதான் ஏகாதசியோட மிக முக்கியமான தருணம். இங்கே நல்ல அதிகாலை எந்திரிச்சு பகவானுடைய நாமத்தை சொல்லணும். அதன் பிறகு உங்களுடைய கடமைகள், உங்கள் ருட்டீன் டியூட்டிஸ், அது போக நீங்கள் மற்ற அலுவல்கள் எது இருந்தால் எல்லாமே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஆனால் விரதத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும். எந்த சமயத்திலும் தானிய உணவு சேர்க்கவே கூடாது. தானிய உணவு சேர்க்காத போல் உங்களுடைய விரதம் வந்து இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக பகவானுடைய சிந்தனை மனதில் இருப்பது போல் பகவான் நாமத்தை நல்லா நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு விடுமுறையாக இருந்தது என்றால் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து முழுவதுமாக அன்றைய தினம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்வதற்கும் பகவானை பற்றி இரண்டு முக்கியமான புத்தகங்கள் இருக்குது. ஒன்று பகவத்கீதை, ரெண்டு ஸ்ரீமத் பாகவதம். பகவத்கீதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அர்ஜுனுக்கு உபதேசிக்கப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதம் பகவானை பற்றி எல்லா தெய்வீகமான லீலைகள் அடங்கியது, பக்தர்களால் பேசப்பட்டது. அந்த பகவத்கீதை பாகவதம் இரண்டையுமே படிப்பதற்கு நீங்கள் அன்றைய நாளை நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். அது போக பக்கத்தில் நீங்கள் கோயில் இருந்தால் கோயிலில் போய் பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கும், நல்ல விக்கிரகங்களை தரிசனம் பண்ணுறதுக்கும், நல்ல இஸ்கான் டெம்பிள் இருந்தால் நல்ல அருமையான ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ண விக்கிரகங்கள், ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பலராம திருவிக்கிரகங்கள், ஸ்ரீ ஜெகநாதர் பலதேவ சுபத்ரா தேவியோட திருவிக்கிரகம், இவங்களை தரிசனம் பண்ணுறது பெரிய பாக்கிய. ஏகாதசனிக்கு நல்ல சிறப்பு அலங்காரம் இருக்கும். அதில் வைகுந்த ஏகாதசியில் மிகச்சிறந்த நல்ல சிறப்பான அலங்காரங்கள் இருக்கும். பகவானை நல்ல கண்குளிர பார்த்து பகவானை தரிசனத்தை நம்ம மனசை வந்து நம்ம செலுத்தணும்னா இந்த வைகுந்த ஏகாதசியில் நம்ம வைகுண்டத்திலே இருப்பது போல் நம்ம உணரலாம். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து நாள் முழுவதும் பகவானை தரிசனம் பண்ணுறதுலையும் பகவத்கீதை பகவானை படிக்கிறதுலையும் அது போக முழுவதுமாக நல்ல பகவானுடைய பக்தியில் இருக்கிறதுக்கு மனதை செலுத்தும் முகமாக நம்ம வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால் காலையிலேருந்து இரவு வரைக்கும் இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு விட் வேலை முடிஞ்சிட்டு வந்து ஈவினிங் டைமில் வீட்டில் ஒரு நல்ல பூஜை பண்ணி நல்லா பகவானை தரிசனம் பண்ணுறது, இல்லை கோயிலில் வந்து நல்ல சுவாமி தரிசனம் பண்ணி நல்ல நாம சங்கீர்த்தனம், ஹரே கிருஷ்ண மகாமத நாம சங்கீர்த்தனத்தில் நம்ம கலந்துக்கலாம். நல்ல நாம சங்கீர்த்தனம் கலந்து அன்று முழுவதுமே நல்ல வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பகவானுடைய சிந்தனையில மனதில் வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது.
அதன் பிறகு சில பக்தர்கள் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம கண் விழித்து இரவு முழுவதும் விழிச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தாங்க. முக்கியமாக வந்து ஏகாதசினாலே இரவு முழுவதும் விழிச்சிருந்து நம்ம வந்து பகவான் நினைக்கணும். ஆனால் இப்போ நவீன சூழ்நிலையில் அதற்கான நல்ல நமக்கு தருணங்கள் வாய்ப்புகள் அமையாதனால நம்ம அது வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்தர்கள் வீட்டில் முழுவதுமாக ஜெபம் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் பெரும்பான்மையான நம்மளுடைய சிபாரிசு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எல்லா ஏகாதசிகளையும் நம்ம வந்து காலை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறதும், அதுபோக அடுத்த நாள் ஏகாதசி விரதத்துக்கு அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருத்து பகவான் வழிபடுறது முக்கியமாக நம்ம வந்து சிபாரிசு செய்கிறோம். இரவு விழித்திருப்பது ஒவ்வொருத்தருடைய பக்தர்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். அது வந்து நம்ம கட்டாயமாக கூறவில்லை. அதனால் பக்தர்கள் வந்து நம்ம வந்து காலையில் அதிகாலையிலிருந்து இரவு வரைக்கும் நம்ம வந்து பகவானை நல்லா வழிபடுறதுக்காக நம்ம சூழ்நிலைகளை அமைச்சுக்கிட்டு, அதாவது நைட்டு தேவைப்பட்ட ரெஸ்ட் எடுத்துட்டு அடு அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு அதிகாலையில் காலையில் எந்திரிச்சு துவாதசி அன்னைக்கு அதிகாலையில் காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் இதே மாதிரி நம்ம நீராடி தயாராகி பகவானுக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணி அந்த நேரத்தில் குறிப்பாக குறிப்பிட்ட நேரத்தில் ஏகாதசி முடிக்கக்கூடிய நேரத்தில் நம்ம விரதத்தை முடிக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. எல்லா ஏகாதசிக்கும் விரதத்தை முடிக்கிறது அந்த ஏகாதசிக்கு அடுத்த நாளில் துவாதசி அன்னைக்கு விரதம் முடிக்கக்கூடிய நாளில் நம்ம விரதத்தை கரெக்டான அந்த நேரத்தில் முடிக்கணும். முக்கியமாக உதாரணமாக இந்த வைகுண்ட ஏகாதசி நம்ம ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்கிறோம், தானியங்கள் எதுவும் சாப்பிட்றதில்ல. அப்போ நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு ஜனவரி பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் விரதம் முடிக்க வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலையில் ஆறே முக்கால்ல இருந்து எட்டு மணி வரைக்கும். அதாவது விரதம் முடிக்க வேண்டிய நேரம் காலை ஆறே முக்கால்லேருந்து எட்டு மணி வரைக்கும். ஸோ இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் விரதத்தை ஏதாவது ஒரு தானிய பிரசாதம் சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கணும். பொதுவாகவே ஏகாதசிக்கு அடுத்த நாள் வந்து விரதம் முடிக்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏகாதசிக்கு டைமிங்ஸ் வந்து மாறும். இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு நமக்கு ஆறே முக்கால்லேருந்து எட்டு மணி வரைக்கும் குறிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் மாறும். இதுக்கு வேண்டிய ஏகாதசி காலண்டர் வந்து நீங்கள் இஸ்கான் காலண்டர் வந்து நீங்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். இஸ்கான் டெம்பிள் சைட் கிடைக்கும், நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அல்லது நம்மளுடைய இஸ்கானுடைய WhatsApp number seven two one seven two one six double zero one அப்படின்ற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு ஏகாதசி காலண்டர் வந்து அனுப்புவாங்க. ஸோ ஏகாதசிக்கு அடுத்த நாள் விரதம் முடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்போ தான் நீங்கள் அதனுடைய பலன்களை முழுமையாக பெற முடியும். அதனால் என்னுடைய வேண்டுகோள், ஏகாதசிக்கு அடுத்த நாள் விரதம் முடிக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக நீங்கள் வந்து பிரசாதம், வழக்கமான பிரசாதங்கள் என்ன செய்வீங்களோ, இட்லி, தோசை, சாம்பார், சட்னி, சாதம், பருப்பு, சப்ஜி எதுனாலும் நீங்கள் பண்ணலாம். நைவேத்தியம் பண்ணி வெங்காயம் வெள்ளைப்பூடு இல்லாமல் நீங்கள் வந்து செஞ்சு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது நல்ல கிருஷ்ணன் முன்னாடி வச்சு ஒரு துளசியில் போட்டு கிருஷ்ணன்ட்ட வேண்டி ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லி நைவேத்தியம் பண்ணி அந்த பிரசாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஸோ இதுதான் விரதம் முடிக்க வேண்டிய முறை. ஸோ இந்த மாதிரி நம்ம வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நம்ம கடைபிடிச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு வைகுண்டம் பகவானுடைய இருப்பிடம் நிச்சயமாக கேரண்டி. அதனால் எல்லா பக்தர்களும் இந்த வைகுண்ட ஏகாதசி சிறப்பான முறையில் கடைபிடிங்க. ஏதாவது உங்களுக்கு ஏகாதசி சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் இஸ்கானுடைய வாட்ஸ்அப் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். Seven two one seven two one six double zero one. மேலும் ஏகாதசி பற்றிய விவரங்கள் எல்லாமே நம்முடைய இஸ்கானுடைய யூடியூப் சேனல்லையும் இருக்குது. Bhakthi Rathnam அப்படின்ற யூடியூப் சேனல்லையும் நம்ம வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து நீங்கள் வந்து இந்த லிங்க்லையும் கீழே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த டீட்டெயில்ஸும் அதில் இருக்குது. எல்லா பக்தர்களையும் நம்ம வரவேற்கிறோம். அது போக இஸ்கான் டெம்பிள்லையும் ஏகாதசி சிறப்பு பூஜைகள்லாம் இருக்குது. எல்லாம் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், ஏகாதசி கி ஜெய், வைகுண்ட ஏகாதசி கி ஜெய்.